ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اما بعد الله جل அல்லாஹுடைய பேரருளால் சுபகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனது ஆலயத்தில் அவனுடைய மார்க்கச் செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம் உங்களுக்கு மத்தியில் இந்த தருணத்தில் ஈமானினுடைய மிக முக்கியமான ஒரு அஸ்திவாரத்தையும் அல்லாஹ் ஆலமின் திருக்குறானில் அதிகம் நினைவுபடுத்திய ஒரு காரியத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் திருக்குரானில் சூரா ஹதீத் என்கிற ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் மா அசாபமி முசீவத்தின் ஃபில் அருது பூமியில் ஏற்படுகிற எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி ஒலா ஃபி அன்ஃபூசிக்கும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிகழ்வுகளாக இருந்தாலும் இல்லாஃபி மின் கபலி அன் நபர அஹா இன்னதாளிக்க அலல்லாகிய அசீர் அது நிகழ்வதற்கு முன்பாக அல்லாஹ் தெளிவான ஏட்டிலே அதை பதிவு செய்து விட்டான் இது அல்லாவுக்கு மிக இலகுவான காரியம் என்று மனித குலம் மட்டுமல்ல முழு படைப்பினுடைய ஒட்டுமொத்த விதியும் ஒரு நாள் முன்பே முன்பாகவே அல்லாஹ் ஆலமீன் அதை எழுதிவிட்டதாக திருக்குறான் நமக்கு தருகிறது அப்ப இந்த விதியை நம்புவது என்பது ஈமானினுடைய ஒரு அஸ்திவாரமாக இஸ்லாம் சொல்லி தருகிறது ஒரு முறை வானவர் ஜிப்ரில் அலி இஸ்லாம் அவர்கள் மனித உருவத்தில் நபிகளாரை சந்திக்க வருகிறார்கள் ரசூலுல்லாவுக்கு பக்கத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு சில கேள்விகளை கேட்கிறார்கள் அவர்களை ஈமான் என்றால் என்ன அனில் இஸ்லாம் இஸ்லாம் என்றால் என்னவென்று எனக்கு நீங்கள் தெளிவுபடுத்துங்கள் அனில் இசான் அழகிய முறையில் அமல் செய்வது என்றால் என்னவென்று எனக்கு தெளிவுபடுத்துங்கள் என்று ஜிபிரி அலை அல்லாஹுடைய தூதர் அவர்கள்ட்ட சில கேள்விகளை கேட்கும் பொழுது ஈமானை பற்றிய கேள்விக்கு நபி அவர்கள் சொல்லுகிறார்கள் மறுமை நாளை விதியை நம்புவதுதான் ஈமான் என்று நபி அவர்கள் விளக்கம் தருகிறார்கள் அவை இஸ்லாத்தில் இந்த ஆறு நம்பிக்கைகளை உளமாற ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதில் எந்த விதமான சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் இந்த ஆறு நம்பிக்கையும் இதை சார்ந்த கிளை நம்பிக்கைகள் என்று பலதை மார்க்கம் சொல்கிறது அதையும் ஒருவர் நம்பிக்கை சார்ந்ததில் முழுமையாக ஏற்றுக்கொண்டாலே அன்றி அவர் ஒருபோதும் இறை நம்பிக்கை கொண்டவராக பார்க்கப்பட மாட்டார் இதை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் இறை நம்பிக்கை கொண்டவர் ஒருவர் இஸ்லாத்தில தவறிழைக்கலாம் எதில் தவறிழைத்து விடக்கூடாது ஈமானில தவறிழைத்து விடக் கூடாது இஸ்லாத்தில் தவறிழைத்தவர் கூட அல்லாஹுவால் மன்னிக்கப்படலாம் அல்லது தண்டிக்கப்பட்ட பிறகு அவருக்கு சொர்க்கம் கிடைக்கலாம் ஈமானில் தவறிழைத்தவர் அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான் என்பதைத்தான் குரான் நமக்கு போதிக்கிறது அப்படி கூட ஒரு சில நேரத்தில் நெருடலை தரக்கூடிய ஒரு நம்பிக்கை என்றால் விதி என்கிற நம்பிக்கை எப்படி போதிக்கிறது என்றால் எல்லா காரியத்திலும் உங்கள் தப்பு கிடையாது அதை நீங்கள் சிந்தியுங்கள் ஒரு சில காரியம் உங்கள் அறிவுக்கு மேம்பட்டதாக இருக்கலாம் உங்க பகுத்தறிவை திணித்து இதுல எனக்கு விடை கிடைத்தால் தான் இந்த காரியத்தில் நான் நம்புவேன் ஏற்றுக்கொள்வேன் கடைபிடிப்பேன் என்று வருவீர்களே ஆனால் தள்ளப்படுவீர்கள் என்ன காரணம் ஒவ்வொருவருடைய அறிவுக்கு ஏற்றவாறு அல்லாஹ் அந்த தன்மைகளை குறித்து நமக்கு தெளிவுபடுத்துகிறான் உலகத்துல நீங்க பார்க்கலாம் ஒரு சிறுவனாக இருக்கக்கூடியவன் ஒரு ராக்கெட்டு பறக்கக்கூடியதை பற்றி விமானம் பறக்கக்கூடியதை பற்றி ஒரு ஐந்து வயது சிறுவன் கேட்கும் போது அதற்கான தெளிவை நம்ம கொடுத்தா கூட அவனுக்கு புரியாது ஏன்னா அவனுடைய அறிவு அவ்வளவுதான் நிலாவை பற்றி கேட்பான் சூரியனை பற்றி கேட்பான் உலகத்தை பற்றி கேட்பான் இப்படி உலகத்தினுடைய எத்தனையோ பல காரியத்தை ஒரு அஞ்சு வயசு பையன் கேட்பான் அவனுக்கு என்ன கொடுத்தாலும் உனக்கு புரியாது அது மாதிரி தான் அல்ல விதியை அமைத்திருக்கிறான் இது குறித்து உங்களுக்கு தெளிவுபடுத்தினாலும் உங்களுக்கு தெளிவு கிடைக்காது அல்ல அப்படி அமைத்திருக்கிறான் சரி எதுக்கு இந்த விதியை அமைக்க வேண்டும் என்றால் இதே ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லச் சொல்கிறான் லிக்கைலா தசவாலாக்கும் உங்களுக்கு எதுவெல்லாம் தவறிவிட்டதோ அதற்கு நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்கும் ஓலா தஃப்ராஹுபி மாஹாத்தாக்கும் உங்களுக்கு கிடைத்தவற்றில் நீங்கள் பூரித்து போகாமல் பெரும் மகிழ்ச்சி அடையாமல் இருப்பதற்கும் இந்த விதியை அல்லா அமைத்திருக்கிறான் ஒல்லாஹுலா யுகைப்புக்குள்ள முக்தாலின் பஹூர் பாவம் செய்யக்கூடிய கர்வம் கொண்ட பெருமையாளர்கள் எவரையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமின் விரும்ப மாட்டான் என்று அல்லா சொல்கிறான் இப்ப விதியுடைய நோக்கம் ரெண்டு நோக்கம் இருக்கு ஏதாவது உங்களுக்கு ஒன்று தவறிவிடும் உங்களுடைய நெருங்கியவர்களுடைய உயிர்களாக இருக்கலாம் உங்கள் சொத்து பத்துகளாக இருக்கலாம் உங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம் உங்கள் மன கவலைகளாக உங்களுடைய மன நிம்மதிகளாக இருக்கலாம் ஏதேனும் ஒன்று இந்த உலகத்தில் உங்களுக்கு தவறிவிட்டது என்றால் நஷ்டப்பட்டு பட்டீர்கள் என்றால் நீங்கள் கவலையை அனுபவிப்பீர்கள் என்றால் இந்த விதியை நீங்கள் நினைத்து பார்த்தால் உங்களுக்கு என்ன சிந்தனை வராது அதை நினைத்து நீங்கள் துவண்டு போய் விட மாட்டீர்கள் இது நம்ம எடுத்த முடிவு கிடையாது என் புள்ள மௌத்தானது இருக்குத அது ஏன் முடிவா என்னுடைய நாட்டமா அது அல்லாஹ்வுடைய நாட்டம் அவன் நாடுனால புள்ள மௌத்தாயிடுச்சு நான் என்ன பாதுகாப்பு கொடுத்தாலும் இந்த நேரத்துல புள்ள மௌத் ஆகணுங்கிறது அல்லாவுடைய விருப்பம் அதை யாரும் மாற்றி அமைக்க முடியாது அப்ப உங்களுக்கு எது தவறி விடுகிறதோ அதை நினைத்து நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்குத்தான் இந்த விதி அதே போன்றும் உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைத்திருக்கும் கல்வியாக செல்வத்தை போன்றோ அல்லது இந்த உலகத்தினுடைய வேறு வேறு அருள் கொடைகளோ ஆடம்பரங்களோ ஏதேனும் ஒன்று உங்களுக்கு கிடைச்சிருக்கும் உடனே ஒரு பெருமை கிடைச்சதா உனக்கு கிடைச்சிருக்காது நான் எவ்வளவு பெரிய அறிவாளி தெரியுமா நான் எவ்வளவு பெரிய அழகுள்ளவன் தெரியுமா நான் எவ்வளவு பெரிய செல்வந்தன் தெரியுமா பெருமைப்பட்டான் காருன் பெருமைப்பட்டான் இன்னமா ஊத்தி துகுவாலா அழிமை அழிந்தி என்னிடத்தில் இருக்கிற அறிவின் காரணமாகத்தான் எனக்கு இந்த பொருளாதாரம் கிடைத்திருக்கிறது என்று சொன்னான் அப்ப அல்லாஹ்வுக்கு பதிலளிக்கிற விதி ஏன் அமைச்சன் தெரியுமா உங்களுக்கு என்ன நல்லது நடக்கட்டும் ஊர்ல பல பேருக்கு குழந்தை இருக்காது உங்களுக்கு கிடைச்சதா பல பேருக்கு நோயில் இருக்கிற உனக்கு ஆரோக்கியம் இருக்குதா பல பேர் அசிங்கமா இருக்கிற உனக்கு நான் அழக கொடுத்தனா பல பேர் வறுமையில இருக்கிற உனக்கு நான் செல்வத்தை கொடுத்தனா உன்னுடைய தகுதியோ திறமையோ ஆற்றலோ வல்லமையோ அதுக்கு காரணம் கிடையாது நான் நாடுன்னு உனக்கு கொடுத்தேன் இன்னல்லாக எபுசுத்து ரிசுக்கலிமை யசாவோ எக்கு தீரும் தன் ஆடியவர்கள் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான் குறைத்தும் வழங்குகிறான் அப்ப அதிகமாக கிடைத்தவன் ஏதோ அல்லாவுடைய அருள் பெற்றவனை போன்றும் குறைவாக கிடைத்தவன் அல்லாவுடைய அருள் இல்லாதவனை போன்றும் இந்த மமரை கொள்ளக்கூடிய தன்மை இருக்குல்ல அது வரக்கூடாதுங்கிறதுக்கு அல்லாஹ் விதி அமைத்தான் இவ்வளவு கிடைச்சது இல்ல இவ்வளவு கிடைத்தது என் திறமையால கிடைக்கல அவன் நாட்டத்தால் கிடைத்தது நான் இதற்கு முயற்சி பண்ணலைனாலும் அல்லாஹ் இதை கொடுப்பான் ரசூலுல்லா இதை பல நேரங்களில் சொல்லி இருக்கிறாங்க ஒருமுறை நபியவர்கள் அவர்கள் ரமலானினுடைய அந்த பித்ரா பொருட்களை பல ஏழை எளியவர்களுக்கு நபியவர்கள் அவர்கள் பங்கு பிரித்து கொடுக்கிறாங்க பெருநாளைக்கு முந்திய தினம் பெருநாள் தினத்தின் இந்த மாதிரி நேரங்கள்ல அப்போ ஒரு நபி தோழர் கடைசியா ரசூலா தேடி பார்த்துட்டு ஒரு பேரிச்ச பலத்தினுடைய ஒரு கொலையை எடுத்து கொடுக்கிறாங்க அந்த அந்த கிளைகளோடு சேர்ந்த கொலையை எடுத்து நபியவர்கள் கொடுத்து விட்டு அந்த நபி தோழர்கிட்ட சொல்றாங்க நீங்க இந்த சபையை தேடி இங்க வரலைனாலும் இந்த உணவு உங்களை தேடி உங்க வீட்டுக்கு வந்திருக்கும் இது அல்லாவுடைய கதிர் கதிரில் எதையும் மாத்த முடியாது நீங்க தேடி வந்துதான் இதை வாங்கணும்னு கூட இல்லை அல்லாஹ் இதை எப்படி பண்ணிருப்பான் உங்கள் வீடுகள் வரைக்கும் ஒன்று வந்து இதை சேர்த்து இருப்பான் இப்ப எதை அல்லாஹ் உங்களுக்கு நாடி இருக்கிறானோ அதில் எந்த ஒன்றையும் நீங்கள் குறைத்து விடாமல் பெற்றுக்கொண்டு தான் நீங்கள் மௌத்தாவீர்கள் அல்லாஹ் நாடிய நாட்கள் மட்டும் இந்த உலகத்தில் வாழ்வதல்ல நாடிய காரியங்களை எல்லாம் பெற்றுவிட்டு தான் மௌத்தாவும் அவன் நாடிய இழிவை நம்ம அடையணும் அவன் நாடிய கண்ணியத்தை நம்ம அடையணும் அவன் நாடிய வறுமையை செல்வத்தை நம்ம அடையணும் அவன் நாடிய ஆரோக்கியத்தை நோயை நம்ம அடையணும் அவன் நாடிய எல்லா விதமான கஷ்டத்தையும் இன்பத்தையும் அடையணும் இதுல எந்த ஒன்றையும் நீங்கள் தவற விட்டு நிலையில் மௌத்தாக மாட்டீர்கள் எல்லாம் கிடைச்சிடும் அவன் என்னென்ன பிளான் போட்டு வச்சிருக்கிறானோ அத்தனை பிளானை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டு தான் மௌத்தாக போறீங்க கபருக்கு போக போறீங்க என்பதை அல்லாஹுடைய தூதர் நமக்கு இதை தெளிவுபடுத்துகிறார்கள் இது என்ன என்னத்தை உருவாக்கணும் தெரியுமா என்ன கவலை வரட்டும் அவன் நாடிட்டான் இது என்னால் நடந்தது கிடையாது இந்த தவறுகளோ பிழைகளோ குற்றமோ குறை யார நடக்கல என்னால் நடக்கல என்னால் தான் நடந்தது என்கிற அந்த விரக்தி இருக்கிறதே பலரையும் சோர்வடைய வைத்துவிடும் பல நேரங்களில் அவர்களை திடகாத்திரமாக சுறுசுறுப்பாக செயல்படாமல் தடுத்துவிடும் இது அல்லாவுடைய நாட்டம் நம்பி பாருங்க அடுத்த கட்ட காரியத்தில் வீரியமாக நீங்கள் செயல்படுவீர்கள் ஏதேனும் உங்களுக்கு ஒரு பதவியோ பேரோ புகழோ கிடைக்கிறதா இது என் திறமையில கிடைக்கல அவன் எழுதி வச்சுட்டான் இவன் இந்த கண்ணியத்தை ஆட என்ன எழுதிட்டான் அவன் எழுதி தான் கிடைச்சதே தவிர என் திறமையால கிடைக்கலங்கிற நினைப்பு வரும் பொழுது இந்த பெருமை உடஞ்சும் நம்ம என்ன செஞ்சிட்டோம் நம்மளாலே நடந்துச்சு அவன் நாடிய முகமதை தூதராக்கினான் அவன் நாடிய அபூஜகளை காஃபிராக்கினான் அவன் நாடிய மூசாவை தூதராக்கினான் அவன் நாடிய புறவுனை காஃபிராக்கினான் இந்த தூதுத்துவத்தை மாற்றி கொடுக்க கூட அவனுக்கு அருகத இருக்கு அவனுக்கு தகுதி இருக்கு அவன் தான் இந்த உலகத்தில் நடக்குதை தவிர நமது நாட்டத்தை கொண்டோ நமது விருப்பத்தை உலகத்தில் எதுவும் நடக்கலைங்கிற இந்த சிந்தனை நம்ம இந்த உலகத்தில் பெரும் கொண்ட நிம்மதி உடையவர்களாக நம்மை மாற்றும் இன்றைக்கு உலகத்தை நீங்கள் பார்க்கலாம் இந்த விதி நம்பிக்கை யாரு கிட்ட இருக்குன்னா இறை நம்பிக்கை கொண்டவர்கள் அதாவது இறைவனை பற்றிய நம்பிக்கை கொண்ட எல்லாருக்குமே உண்டு அது மாற்று மகத்தவர்களாக இருந்தால் கூட நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்குது பல பேர் பல தெய்வ கொள்கை இருப்பாங்க அதை போன்ற கற்சிலைகளை வணங்குவாங்க அதெல்லாம் தவறு பாவம் இணைவிப்புக்குரிய காரியம் என்றாலும் அவங்க எல்லாருமே ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க நம்ம எல்லாரையும் படைச்சது கடவுள் தான் அது ஒருவரா பலரா பத்து பேரா நூறு பேரா அது வேற அது அடுத்து பேசப்பட வேண்டிய காரியம் ஆனால் நாமளா இந்த உலகத்தில் வரல எப்படி வந்தோம் கடவுளால தான் வந்தோம் அப்படித்தான் இந்து மக்கள் நம்புறாங்க அப்படித்தான் கிறித்துவ மக்கள் நம்புறாங்க அப்படித்தான் யூத மக்கள் நம்புறாங்க அப்படித்தான் புத்த மக்கள் மற்றமற்ற வேற எந்தெந்த மதங்களை கடைபிடிக்கிறார்களோ அவங்களுடைய எல்லாருடைய நம்பிக்கை என்னது பல கடவுளை நம்பலாம் பெண் கடவுளை நம்புறோம் ஆனா எல்லாருடைய நம்பிக்கையினுடைய இறுதி என்னன்னு கேட்டா கடவுளால தான் உலகத்துல வந்தோம் நம்மளா வரல அப்படிங்கிற நம்பிக்கை இந்த நம்பிக்கை கொண்ட கடவுளை பற்றி நம்பிக்கை அது சரியான கடவுளை நீங்கள் நம்புகிறீர்களா தவறான கடவுளை நம்புகிறீர்களா என்பது இரண்டாவது வாத பொருள் கடவுளை நம்ப கூடியவர்கள் உலகத்தில் அதீத மனநிம்மதி கொண்டவர்களாக வாழுகிறார்கள் வாழ்கிறார்கள் கடவுள் நம்பிக்கை அற்றவனாக இருக்கிறான் ஏத்திஸ்ட் என்று சொல்வார்கள் நார்த்திக சிந்தனை கொண்டவர்கள் பகுத்தறிவு நம்மளால தான் வந்துச்சு உன்னிலே வச்சு பாருங்க அவன் தான் நிம்மதியாக இருக்கணும் அவன் இருக்க மாட்டேங்கிறான் யார் இருக்கணும் என்ன கடவுள்லாம் படைக்கலப்பா நானா வந்தேன் நானா போறேன் எங்க இருந்து வந்தனும் தெரியாது எங்க போறேன்னு தெரியாது இந்த நம்பிக்கை உடைய வந்தால் உண்மையிலேயே அதிக நம் நிம்மதியோடு இருக்கணும் ஆனா அவனால இருக்க முடியாது ஏன் அவனால இருக்க முடியாது அவன் எதையாவது ஒன்றை முயற்சி பண்ணுவான் தவறி போயிடும் என்னால ஏற்பட்ட தவறு அவன் நினைப்பான் உலகத்தால ஏற்பட்ட தவறு நினைப்பான் கடைசி வரைக்கும் கடவுள்கிட்ட மேல போட முடியாது ஏன் அவன் கடவுள் நம்பலையே ஒரு காரியம் அவனுக்கு கை கூடிரும் நான் தான் அதை செஞ்சமும் என்னால் மட்டும்தான் இது நடக்க முடியுமா ஏன் அவனை கடவுள் நம்பலையே ஒன்றவன் பெருமையினுடைய உச்சத்திற்கு செல்வான் அல்லது சிறுமையினுடைய உச்சத்திற்கு செல்வான் ஒன்றவன் கண்ணியத்தினுடைய மேன்மை அடைவதாக அவன் தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்வான் அல்லது இழிவு பெற்றவனாக சோர்ந்து அவன் ஓரமாக ஒதுங்கி விடுவான் இந்த நிலையில்தான் இந்த மனநிலை கொண்டவர்கள் கடவுள் மறுப்பாளர்கள் இருக்கிறார்கள் அதை நீங்கள் பார்க்கலாம் பலரும் தற்கொலை என்கிற சிந்தனைக்கு செல்வதற்கான காரணம் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் தற்கொலை செய்கிறார்களா அல்லது கடவுளே இல்லை என்ற நம்பிக்கை உடையவர்கள் தற்கொலை செய்கிறார்களா என்றால் அவர்களுக்கு அழுது புலம்பு ஆள் கிடையாது அதை புரிந்து கொள்வதற்கான முறை கிடையாது விதி என்கிற நம்பிக்கை அவர்கள்ட்ட கிடையாது அதனால் தனக்கு ஏற்பட்ட இழப்பை தனது மரணம் தான் முடிவாக ஆக்க வேண்டும் என்று சொல்லி பலரும் தற்கொலை செய்யக்கூடியவர்கள் இந்த நார்த்தீக சிந்தனை கொண்டவர்கள் தான் என்பதை இன்றைக்குள்ள ஆய்வு தகவல் மூலமாகவும் புள்ளியல் கணக்கின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது நல்ல சும்மா அமைக்கல இந்த விதி விதி என்கிற நம்பிக்கை இருக்கிறது இது நம்மை பற்றி பிடித்துக் கொண்டு இந்த உலகத்திலே நடமாட வைக்கிறது நம்ம பெரும் பாசம் கொண்ட நம்முடைய தாய் தந்தை மனைவி கணவன் பிள்ளைகள் என்று நம்மோடு ஈரூடல் ஓர் உயிராக நெருங்கி வாழ்ந்த எத்தனையோ பல உறவுக்காரர்கள் நமது கண்ணு முன்னால் மரணிக்கிறார்கள் மரணித்து அதே நாளில் கொண்டு போய் மண்ணில் அடக்கம் செய்து விட்டு வந்து உட்காடுறோம் அப்படின்னா அந்த விதிங்கிற நம்பிக்கை மட்டும்தான் இல்லைன்னா நம்ம இந்நேரத்துக்கு என்ன பண்ணி வச்சு பாருங்க இல்லைன்னா இந்த நேரத்தில் அமைதியை இருந்திருப்போமா நம்முடைய நடவடிக்கைகள் இவ்வளவு மோசமா இருந்திருக்கும் அவன் நாட்டை ஒண்ணுமே பண்ண முடியாது நான் என்னத்த முயற்சி பண்ணாலும் சரி இந்த உயிர் போவதை என்னால் தடுக்க முடியாது நான் ஆயிரம் ஆயிரம் மருத்துவர்கள் கொண்டு வந்து சேர்க்கலாம் பல்லாயிரம் கோடி ரூபாய் கொண்டு வந்து வைக்கலாம் அவன் நாடிய நொடி பொழுதுல உயிர் பயிருங்கிற அந்த நம்பிக்கை பல நேரங்களில் ஏற்படுகிற ஒவ்வொரு இழப்பையும் நாம் நமது உள்ளத்தால் மன நிம்மதியோடு அதை அணுகுகிற இடத்தில் நாம் இருக்கிறோம் அதனால் தான் அல்ல இந்த விதி அமைச்சிருக்கிறான் ஆனால் இந்த விதி நம்புறதுல முஸ்லிம்கள்ட்ட உள்ள பிழைகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை எல்லாமே விதியில அமைக்கப்பட்டுருச்சுல அப்ப அமல் செய்ய வேண்டியது இல்லை எல்லாம் விதியில அமைக்கப்பட்டு விட்டது பாவங்களை கைவிட வேண்டியது இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் ரசூல்லாட்டே இந்த கேள்வி வருது இது நமக்கிட்ட இன்றைக்குள்ள கால முஸ்லிம்கள்ட்ட வந்த கேள்வி கிடையாது நபிகளார்கிட்ட வந்த கேள்வி நபிகளார்ட்ட வந்து கேட்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரே படைப்புகளுடைய விதி எழுதப்பட்டதா எழுதப்பட்டிருச்சு சொர்க்க நரக அளவுக்கு எழுதப்பட்டுச்சு அது வரைக்கும் நான் முடிச்சிட்டான் அப்ப எதுக்கு நன்மை செய்யணும் எனக்கு சொர்க்கம் நல்லா எழுதிட்டான் ஒரு பேச்சுக்கு நான் நன்மை செய்ய வேண்டியது இல்லை இல்ல அல்லது எனக்கு நரகம் நல்லா எழுதிட்டான் நல்லா பாதுகாக்கணும் நான் நன்மை செஞ்சு பயணம் கிடையாது இல்ல நான் செய்யணும் உலகத்தில் வாழ்க்கை அமைக்கலாமே பாவத்தை கைவிட வேண்டும் என்று கேட்டார்கள் நபி அவர்கள் திருக்குறானில் ஒரு வசனத்தை மேற்கோள் காட்டி அந்த இடத்திலே அறிவுரை தருகிறார்கள் அதாவது அல்லாஹருடைய தூதர் அவர்கள் சூரா லைல் என்கிற அத்தியாயத்தில் இடம்பெறக்கூடிய வசனத்தை சொல்கிறார்கள் அதாவது யார் இறைவனை அஞ்சி யார் தன்னுடைய கஞ்சத்தனத்தில் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மைக்குரிய பாதையை அல்லாஹ் லேசப்படுத்துவான் அதே நேரத்தில் யார் கஞ்சத்தனத்தோடு செயல்படுகிறார்களோ அல்லாவை நம்புவதில் ஒருவர் குறை வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சிரமத்திற்குரிய பாதையை இலகுபடுத்துவான் நபி அவர்கள் இந்த வசனத்தை மேற்கோள் காட்டிவிட்டு சொல்கிறார்கள் என்ன செய்தியை சொல்கிறார்கள் என்றால் யார் நன்மைக்குரிய பாதையில் ஒருவர் சொர்க்கவாசியாக இருப்பாரே ஆனால் நன்மைக்குரிய பாதை அவருக்கு இலகுவாக தெரியும் பண்ணிட்டு அது வழிபாடுகளாக இருக்கலாம் நற்குணங்களாக இருக்கலாம் இலகுவாக தெரியும் அதே நேரத்தில் ஒருவர் சொர்க்கவாசியாக இல்லை என்றால் நன்மை பாதை அவர் கஷ்டமா தெரியும் இவ்வளவு செய்யணுமா இவ்வளவு காரியத்தில் ஈடுபடணுமா அவருக்கு எந்த நற்குணமும் கை கூடாது எந்த ஒரு நல்ல பண்பு பெற்றுக்கொள்ள முடியாது ஒருவர் நரகவாசியாக ஆனால் நரகத்திற்குரிய செயல்கள் அவருக்கு ரொம்ப லேசா இருக்கும் விபச்சாரம் செய்யறதுக்கு யாருக்கும் மது வருந்துவதற்கு வைக்கப்பட மாட்டாரு வட்டி வாங்குறதுக்கு கூச்சப்பட மாட்டார் எல்லா காரியத்தையும் சாதனமாக செய்வார் இது அவர் நரகத்திற்குரியவர் என்பதை காட்டக்கூடிய இடம் நபியவர்கள் சொன்னார்கள் அதுவே அவரை அந்த காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது என்பதை உணர்த்துகிறார்கள் எனவே நாம் நன்மையை அதிகம் விரும்பக்கூடிய இடத்தில் அமைத்துக் கொள்ள வேண்டும் தீமையை வெறுக்கக்கூடிய இடத்தில் அமைத்துக் கொள்வோமே ஆனால் இறைவனுடைய அருளால் நாம் பாதுகாக்கப்படுவோம் என்பதை நேரத்தினுடைய தகவலாக சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன் அஹமது இல்லாஹி ரபுல் ஆலமின் அலாம் வலைக்கம் அஹமத்துல்லாஹி வரக்கம்